சரோசா,
என்ன டெய்லர்?
குப்பை கொட்டுறியா?
ஆமா டெய்லர்.
கட்டு கட்டு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் டபுள் செவன் பிடிச்சிட்டீங்களே.
<laughs> அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ டெய்லர், எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க, இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் டெய்லர்.
நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது. புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே.
ஆமா ஆமா ஆமா.
ஓஹோ நானா, எலி ஏன்டா எட்டு முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
<laughs> சரோசா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா டெய்லர்.
சரி சரி. சார், நான் சொல்றத ரகசியமா வச்சுக்கோங்க, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை கொட்டுறாப்புல பாத்திரம் கழுவுறாப்புல வருதுன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பொண்ணுக்கு என் மேல லவ் நான் லவ், அப்படி ஒரு லவ். ஏன் சிரிக்கிறீங்க? நான் சொன்னா உங்களுக்கு சிரிப்பா தான் சார் இருக்கும். வேணா நீங்க போறதுக்குள்ள எண்ணிக்கங்க எத்தனை தடவை அந்த பொண்ணு என்ன வந்து பார்த்து சிரிக்குதுன்னு.
டெய்லர்,
சரோசா,
நாளைக்கு நான் ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். காலையில அஞ்சு மணிக்கே போயிடுவேன். போனா ராத்திரிக்கு தான் திரும்பி வருவேன். போயிட்டு வரட்டுமா டெய்லர்?
சரி சரோசா. இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் டெய்லர். ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுமா?
இந்த சமாச்சாரம் வெளியே எங்கேயும் தெரிய வேண்டாம். வாசலோட வாசல் நடக்கிறது, காதோட காது வச்சு மாதிரி.
ஒரு நல்ல துணி கூட கிடையாது. இதுக்காவது அடுத்த ஜென்மத்துல ஒரு பணக்கார வீட்டுல பிறக்கணும்.
ஹலோ, வாங்க சார். வணக்கம் சார்.
ஹலோ.
நேற்று ஒத்திகையில உங்க நடிப்பு ரொம்ப பிரமாதம் சார்.
என்ன பிரமாதம்? உங்க காமெடி சீனை தானே எல்லாருமே ரசிச்சாங்க.
காமெடியில் என்ன சார் இருக்கு? என்ன இருந்தாலும் ஹீரோனா தானே சார் ஒரு மரியாதையே.
<laughs> என்ன இருந்தாலும் காமெடியன் காமெடியன் தான். அப்புறம்
இது தெரியலங்களா?
ம் பாலிஸ்டர்.
உங்ககிட்ட இப்ப நிறைய துணி இருக்கா?
ஏன், என்ன விஷயம்?
ஒரு நாளைக்கு இரவல் தர்றீங்களா? எங்க அம்மா சத்தியமா நாளைக்கு ராத்திரியே திருப்பி கொடுத்துறேன் சார்.
ஓகே.
இதான் சார் எங்க வீடு. நல்லா இருக்கா சார்?
<laughs> ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. இனிமே வேஷ்டியை கட்டாதீங்க, இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க.
போங்க சார்.
<laughs>
அடேங்கப்பா, அழகப்பா, ஏடா நெசமாலுமே நீதானா? அடாடாடாடாடாடாடா. டேய், சூட்டு கோட்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அசல் எம்ஜிஆர் ஆட்டமே இருக்குதுடா. ஆமா, இதெல்லாம் ஏதுடா?
நாளைக்கு ஒரு நாளைக்கு இரவல் வேணும்னு சாரு கிட்ட கேட்டேன்னா சாரு கொடுத்தார்.
டேய், நாளைக்கு ஒரு நாளைக்கு என்னடா, எப்பவுமே நீயே போட்டுக்க. சாரு கொடுத்த துணியை திருப்பி கேட்கவா போறாரு? ஏனுங்க அப்படித்தானே?
அது சரி.
போப்பா, அதெல்லாம் தப்பு.
இப்படியா இல்ல வாரேன்.
ஆமா, நாளைக்கு என்ன கல்யாணத்துக்கு போக போறீங்க?
ஆமா சார், எனக்கு வேண்டிய பொண்ணு கல்யாணத்துக்கு வருது. அதான்
வேண்டிய பொண்ணா? ம், இதெல்லாம் உண்டா? யார் அந்த பொண்ணு? எத்தனை நாள பழக்கம்?
சிறுசுல இருந்தே பழக்கம். அடிக்கடி எங்க வீட்டுக்கு வரும். ஒரு நாளைக்கு நானே உங்ககிட்ட காட்டுறேன்.
சரி, செட்டப்பு, பெஸ்ட் ஆஃப் லக். நான் போயிட்டு வரேன்.
ம்.
டேய், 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 கழட்டாதடா. போடா போடா.
ஏன்பா
முதல்ல அந்த கூலிங்க கிளாஸ் எடுத்து மாட்டுறேன். சரோசாவை வர சொல்லி இருக்கிற.
சரோஜா எதுக்குப்பா வர சொன்ன?
சரோசா வா.
சத்தியமா சொல்றேங்க, உங்களை எப்போ வேட்டிலேயே பார்த்துட்டு இப்ப இந்த ட்ரெஸ்ஸோட உங்களை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? பிரமாதங்க.
பிரியப்பட்டான நேற்று கடவை தானே நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
உங்க அப்பாக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? மாவாட்டிட்டு இருந்த கையோட என்ன கூட்டு வந்துட்டாரு.
சரி நீ போ சரோஜா.
அப்ப நான் வரேங்க.
பாத்துட்டீல போ.
ஏப்பா சரோஜா எதுக்குப்பா போய் கூப்பிட்டு வந்த?
அடே, புதுசா ஒரு துணி போட்டா நம்ம ரவ் பண்ற பொண்ணுங்களா பாக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கத்தானா செய்யும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் சரோசாவை கூட்டிட்டு வந்தேன்.
உண்மையிலேயே சொல்றேன்ப்பா, நான் உனக்கு மகனா பிறந்தது என்னோட அதிர்ஷ்டம். எனக்காக நீ எவ்வளவு சப்போர்ட் பண்ற.
புரிஞ்சுக்கிட்டா சரி. ஆமா, அந்த நாடக ஒத்திகை என்னைக்குன்னு சொன்னா நாளானிக்கா?
ஆமா,
இல்ல நடிகையுடைய அம்மா வருமல்ல?
எங்க ஊட்டி எப்ப வரும்?
சோ உன்னோட பெரிய தொந்தரவா போச்சு. பஸ் ஏழுல இருந்து ஊட்டி எப்ப வரும் ஊட்டி எப்ப கேட்டுட்டே இருக்கே, கொஞ்சம் சும்மா தான்
ஏன் யோ, நான் தான் வந்தா சொல்றேன்ல, அப்படி என்ன ஊட்டியில போய் டூயட்டா பாட போறேன்?
சரோஜா, அங்க நிக்கிறது உங்க ஸ்கூல் பஸ் தானே?
ஐயோ ஆமா, நான் இங்கே இறங்கிறேன்.
ம், வந்து ஏய் ஏய் நாளைக்கு. ச்சே, சரியான அலர்ஜி கேஸ்.
எங்கடி போயிருந்த இவ்வளவு நேரம்?
இல்ல, வழி தெரியாம நான் மாறி போயிட்டேன்.
உனக்காக நாங்க எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது? போ, போய் நாமகிரி மிஸ் கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்க. வாங்கடி. வம்பு.
ஹலோ, என்ன சார் இங்க ஊட்டியில கல்யாணம்? என்ன கல்யாணம் முடிஞ்சிச்சா?
கல்யாணம் இடம் மாறிடுச்சுங்க.
நல்ல ஆளு சார் நீங்க, தெரிஞ்சுக்கிட்டு வர வேணாம். என்ன ஊருக்கு தானே? வாங்க.
நீங்க போங்க.
நீங்க நடந்தா போக போறீங்க, உட்காருங்க சார். என்ன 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 சார் அப்படி பாக்குறீங்க?
என்ன இருந்தாலும் ஹீரோ ஹீரோ தான், காமெடியும் காமெடியும் தான்.
உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் நாடகம் மூடுதானா? சரி சரி, வாங்க வண்டியில ஏறுங்க, வாங்க.